வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ போடுறேனுங்க. இது ஃபஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா காரி சட்டை. ஈத்து பார்த்தீங்கன்னா மூணு ஈத்து இருக்குது. இப்போ இன்றைக்கி தான் வந்தனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடு கொஞ்சம் அந்த வயிறெல்லாம் எடுக்காமல் இருக்குது. மாடு நல்லா இப்போ அதுக்கப்புறம் ரெண்டு நேரம் கை வச்சுட்டு மாடு வந்ததுக்கப்புறம் கறவை உங்களுக்கு மூணு மூணு கெட்டி. விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு விலை. இதோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம். ஃபஸ்ட்டு மாடு இருபத்தி மூணாயிரம். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை அந்த மாதிரி வந்துடும், நாலே காலுக்கே வந்துரு. நைட்டு ஒரு எட்டு மணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ஃபோன் எடுக்க மாட்டேன். அப்படி ஏதாவது உங்களுக்கு மாடு விற்காமல் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நான் கேட்குறேன். வித்தாச்சாலும் பார்த்தீங்கன்னா வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். மாடு சினையெல்லாம் இல்லை போடுறேன் மூணு மாடும். அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இது அந்த கணக்கு தான். ரெண்டாவது நீத்து மூணாவது நீத்து அந்த கணக்கு வரும். ஆனால் கறவை அவங்க சொன்னது உங்களுக்கு மடிச்செட்டு காட்டுறேன் பாருங்கள், அஞ்சு அஞ்சு வரும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நானும் பார்த்தீங்கன்னா எங்கள் அடித்தொழிலிருந்தே வாங்குறதால எல்லாம் வாங்கி கை மாற்றுறத எல்லாம் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். பூரா எங்கள் ஆட்டிலேயே இருந்து எங்கள் கையில் தான் கொடுக்குறேன். நான் சொல்கிறது மூணு மூன்றரை கெட்டியாக வரும் மாடு. அளவு மாடுக்குது. இந்த மூணு மாடுக்குமே பார்த்தீங்கன்னா அளவான மாடு. உங்களுக்கு தெரியும், மாடு பார்த்தா கறவானது அப்படியே கறந்த பிற்பாடு மடி சிப்புன்னு போச்சுங்க, ஒன்றுமே இல்லை, அந்த அளவுக்கு கறவை. மூணு மூன்றரை தாராளமாக வரும். இதோட ரேட்டு இருபத்தி ஏழாயிரம். ரெண்டாவது செவலை இருபத்தி ஏழாயிரம். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இன்றைக்கி வீடியோ சீக்கிரம் போட்டுருவேன். நீங்கள் வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு மேலே இந்த பஜனைகள்லாம் கொஞ்சம் போடுறதுனால கொஞ்சம் போனுக்குன்னு எடுக்க லேட்டாச்சுனாலும் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பிவிடுங்க, கோவப்படாமல். அப்புறம் காலையில் எப்படின்னு சொல்கிறேன். வித்தாசின்னு எழுதி போட்டிருந்தா சரி வித்தாசின்னு நினச்சிக்கோங்க. இது ரெண்டாவது மாடு அப்படியே ஒரு குண்டா பால் கறக்கு, இருபத்தி ஏழாயிரம். இதெல்லாம் அங்கனைக்கு அங்கே தான் சொல்லியிருக்கிறேன், ஒன்றும் பெருசாக சொல்லலை. மாடுக்கு வரும் கொஞ்சம் லேட்டாகிறதுக்கு காரணமே வந்து மாடுக்கு நம்ம வாங்கி நம்ம கரெக்டாக வாங்கி நம்ம கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு ஒரே ஒரு காரணத்துக்காக நம்ம விலை கிடைக்கிற மாட்டை மட்டும்தான் வாங்குவேன். நிறையா பேர் கேட்கறது பத்து லிட்டர் கறக்கிறது வாங்கி கொடுங்க, எட்டு லிட்டர் கறக்க வாங்கி, அப்படி இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா வாங்கி கொடுத்துடணுங்க. அதுக்கு மேலே தொட்டோம்னா அப்புறம் ஈரோடு ஆட்டம் எண்பது தொண்ணூறுன்னு போகும். அப்படி வாங்கி போட்டால் நம்ம வீடியோவில் செல்லுபடி ஆகாது. இங்கிட்டு காட்டுக்குள்ளே தான் வாங்கி போடுவேன், ஒன்றும் பயக்கமானுங்க. காட்டுக்குள்ளே அப்படி இல்லை. இங்கிட்டு காட்டுக்குள்ளையோ நம்மளுக்கு தெரிஞ்ச வியாபாரிகிட்டவோ அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. கொண்டு போய் நல்லா கறங்க, அருமையான தெளிவான மாடு. மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ரெண்டாவது மாடு செவலை செட்டு சூப்பர் செவலை. அடுத்து மூணாவது மாடு நெத்தியில் விலையை கூட இருக்குது பார்த்துக்குங்க, செம்பூத்து. இது கெடேரித. கெடேரிங்கன்னா இதுவும் பால் மூணு லிட்டருக்கு மேலே தான் வரும். ஒரு நேரம் மூணு ஆறு அஞ்சு அந்த அளவுக்கு வரும். கொஞ்சம் மடி கோச்சம் மடி கோச்சோம்னா அது மா மடி தொடர வரைக்குங்க தொட்டுட்டு அது பாட்டு நிற்கினா கறந்த வீடியோ கூட போடுற பாருங்கள். இது அதே இருபத்தேழாயிரம் தான். அதுக்காக நீங்கள் கீழே போட்டு அடிக்க முடியும்னு நினைக்க முடியாது. அதுக்காக நம்ம விலை கம்மியாகவும் சொல்ல முடியாது. இதுவும் வாங்கினது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம். நல்லா கேட்டேறிங்க. அரை விலை மூணு மூன்றரை வந்துட்டு செனம் மூணுமே உறுதி கிடையாது. கொண்டு போய் தாராளமாக மூணு மாடு வேணும்னாலும் கேளுங்க தாரேன். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இங்கே கொஞ்சம் மேவு விட்டுருக்கிறேன், அதனால அப்படி அரிக்குதுங்க வர்றக்கு பர்றக்கு பர்றக்குன்னு. நல்லா தீனி தண்ணி குடி கொண்டு போய் கறங்க.